ிகளை நீங்க சொல்லுங்க சொல்லுங்க பல தேர்தல்கள் வந்து சந்திச்சிருக்காரு அவருக்கும் அரசியல் அனுபவங்கள் இருக்கு தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் நான் இருக்குறேன் என்ன அதான் ஐயா பன்ருட்டி ஐயா சொன்ன மாதிரி அந்த முடிவு வந்து நாடறியும் என்று சொல்லியிருக்கிறாரு அதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை இந்த தேசிய ஜனநாயக கூட்டத்துலேருந்து வெளியே வந்துட்டீங்க வெளியே வந்தாலே பாஜக தொடர்ந்து ரைடு நடத்தும் அமலாக்கத்துறை வருவாங்கலாம் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க உங்களுடைய நிர்வாகிகளும் பலர் சொல்கிறாங்க இதை எப்படி எதிர்கொள்ள போகிறீங்க எங்களுடைய தலைமையுடைய முடிவு என்பது அவர்கள் தொண்டர்கள் என்ன எண்ணுகிறார்களோ பொதுமக்கள் என்ன எண்ணுகிறார்களோ அதன்படி எடுத்திருப்பார்கள் என்பது என்னோட கருத்து பின்னாடி எது நடக்கிறதுலாம் பின்னாடி எந்த நடக்கும் அப்படிலாம் வச்சு நாங்கள் அரசியலுக்கெல்லாம் யாரும் வரலை தமிழகத்திற்கும் தமிழ்நாட்டு மக்களிற்கும் என்ன நல்லது செய்ய வேண்டும் என்று தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அந்த அதிமுகவை ஆரம்பித்தார் அதன் வழியில்தான் புரட்சி தலைவர் அம்மாவர்களும் வழி நடத்தினார்கள் இந்த மிகப்பெரிய இரண்டு தலைவர்களை நம்பி இன்னைக்கு நம்மளுடைய இயக்கத்தினுடைய தொண்டர்கள் இந்த கட்சியினுடைய ஆணிவராக விளங்கி கொண்டிருந்தார்கள் ஸோ அந்த தலைவர்களுடைய நோக்கம் என்னவோ அதன்படி தான் எங்களுடைய பயணம் இருக்கும் எடப்பாடி பழனிசாமி கையில் வைத்து பாஜக அதிமுகவை கைப்பற்ற நினைக்கிறதா எனவேட்டி ராமச்சந்திரன் சொல்லியிருந்தாரு பாஜக அதிமுக அழிக்க பார்க்குதுன்னு உங்களுடைய கருத்து என்ன

நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள் இந்த கருத்தை வந்து நான் சொன்னா நல்லா இருக்காது பாஜக அவர்களிடம் தமிழகத்தில் பத்திரிகையாளர் நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் பல தேர்தல்களை வந்து சந்திச்சிருக்காரு அவருக்கும் அரசியல் அனுபவங்கள் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசியலில் இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் இருக்குன்ற நான் கருதுகிறேன் அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய தலைவர்கள் யார் அடுத்து த தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வார்கள் என்று தமிழக மக்கள் ஒரு நல்ல ஒரு முடிவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அளிப்பார்கள் என்று நம்பிக்கை உண்மையில் உண்மையில் தனி கட்சியெல்லாம் உண்மையில் காலம் தான் முடிவு செய்யும் காலம் முடிவு செய்யும் திமுக எங்களுடைய நிலைப்பாடு இன்று என்ன என்பதை

தொண்டர்களுடைய இன்னைக்கு நிலைப்பாடு என்பது அனைத்துந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒருங்கிணைய வேண்டும் கேட்டுங்களா ஏனென்றால் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவிற்க நேரத்தில் இந்த இயக்கத்தினுடைய வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு இருந்தது இன்றைக்கு இந்த வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு சரிந்துள்ளது என்பதென்றால் இதில் கட்சியில் ஏற்பட்ட பிளவு தான் காரணம் அப்போ ஒன்றிணைந்தால்தான் இந்த இயக்கம் வலிமையாக வலிமை பெறும்

எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்றதை விட இதுக்கு முன்பாக நடைபெற்ற தேர்தலினுடைய முடிவு அதன் போக்கில் விட்டுறேன் நன்றி